Welcome to விசாகாஈஸிலேனேங். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நேர்மாறு முக்கோணவியல் சார்புகள், Inverse trigonometric functions. So இதில் தான் நம்ம சம் பார்க்க போகிறோம். ஸோ இதில் என்ன சம் பார்க்க போகிறோன்னா, மதிப்பு காண்க sine inverse of sine into 5 pi by 4 இதனோட வேல்யூ என்னன்னு கேட்டிருக்காங்க. ஸோ இதனோட வேல்யூ தான் நமக்கு கேட்டிருக்காங்க. ஸோ கொடுத்துருக்கிறது வந்து சைன் இன்வர்ஸ். நம்ம லாஸ்ட் ப்ராப்ளத்துலேயே பார்த்துருக்கோம், அதே மாதிரியே தான் இந்த ப்ராப்ளமும். ஸோ கொடுத்துருக்க சம் என்னென்னா, sine inverse into sine 5 pi divided by 4. So இந்த சம்முக்கு வேல்யூ வேணும்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஆக்சுவலாக நமக்கு சைன் இன்வெர்ஸ்னாலே வேல்யூஸ் எதுலேருந்து எதுக்குள்ளே வரணும்? மைனஸ் பை பை டூலேருந்து ப்ளஸ் பை பை டூக்குள்ளே தான் வேல்யூ வரணும். ஓகேங்களா? ஸோ இதுக்குள்ளே தான் வரணும். ஆக்சுவலாக இங்கே பார்த்தீங்கன்னா நமக்கு இங்கே 5 பை 4ன்னு வந்திருக்கு. சரியா? இதை டிவைட் பண்ணால் 1 பாயிண்ட் சம்திங் வேல்யூ வரும். நமக்கு வேல்யூஸ் எதுக்குள்ளே வரணும்? மைனஸ் பை பை டூலேருந்து ப்ளஸ் பை பை டூக்குள்ளே இருக்கும். இது வந்து 1 பை 2ன்னு வச்சுக்குவோம். ஸோ 1 பை 2னா வேல்யூ 0 பாயிண்ட் சம்திங்லேருந்து வரும். 0.5, 1 பை 2னாலே ஸ்டாண்டர்டாக 0.5 தான். ஸோ அப்போது இதை டேரெக்டாக நம்ம கம்ப்ளீட் பண்ண முடியாது, அதாவது சால்வ் பண்ண முடியாது. டேரெக்டாக சால்வ் பண்ண முடியாதுங்கும் போது நம்ம எப்பயும் போல் ஸ்ப்ளிட் பண்ணி, அதாவது அதை பிரித்து போட்டு ஒர்க் அவுட் பண்ணி ஆன்சர் கொண்டு வரணும். இப்போது ஸோ எப்படி ஒர்க் அவுட் பண்ணோன்னா, sine inverse of sine into pi plus pi by 4. So இப்போ இதை மல்டிப்ளை பண்ணல, 4 இன்ட்டு பை மல்டிப்ளை பண்ணால் 4 பை, 4 பையோட ஒரு பை ஆட் பண்ணிங்க அப்படின்னா 5 பை டிவைடட் பை 4ன்னு வந்துடும். ஸோ அப்போ இந்த இது வந்துருச்சு. ஆக்சுவலாக இதை பிரித்து எழுதியிருக்கோம், அவ்வளோதான். இதை வந்து பிரித்து எழுதியிருக்கோம் இங்கே. ஸோ நெக்ஸ்ட்டு என்ன பண்ணுறேன்னா, ஸோ இப்போ இதை எப்படி எழுதலாம்? இதை என்ன பிரித்து எப்படி எழுதலாம்னா, equal to sine inverse of sine into 2 into pi by 2 plus pi by 4. So இந்த மாதிரி எழுதியிருக்கோம். ஆக்சுவலாக ஈவன் நம்பரால், அதாவது 2ன்றது ஈவன் நம்பர். ஸோ ஈவன் நம்பரால் மல்டிப்ளை பண்ணால் சைன் அப்படியே தான் வரும். சரிங்களா? சைன் அப்படியே தான் வரும். ஸோ இப்போ இங்கே செக் பண்ணோம் அப்படின்னா அந்த quadrant, first quadrant, second quadrant சொல்லியிருக்காங்கல்ல. ஸோ அதில் செக் பண்ணோம் அப்படின்னா என்ன வரும்னா, இப்போ 0 pi by 2, 1 pi by 2, 2 pi by 2, இதில் எல்லாமே ப்ளஸ்ஸு, இதில் சைன் ப்ளஸ்ஸு, இது டேன் ப்ளஸ்ஸு, இதில் cos plus. So 2 into pi by 2ன்னு வருது. ஸோ பை பை 2ங்கும் போது இந்த ஏரியாவுக்குள்ளே வந்துடுது, டேன் ஏரியாவுக்குள்ளே வந்துடுது. டேன் ஏரியாவில் சைன் என்ன ஆகுன்னா மைனஸ் ஆகிடும், சைன் மைனஸ் ஆகிடும். ஸோ அப்போ எப்படி எழுதலாம் அப்படின்னா equal to sine inverse of sine into minus sine, minus வந்துருக்கு இல்லைங்க, டேனில் வந்து வந்திருக்கு. அப்போ minus sine into pi by 4. So இந்த இடம் மட்டும் நல்லா கவனிச்சு, 2 இன்ட்டு பை பை 2ன்னு கேட்குறோம். அப்போ 0 pi by 2, 1 pi by 2, 2 pi by 2, 2 into pi by 2, 2 pi by 2னா இந்த ஏரியாவுக்குள்ளே வருது. ஸோ இந்த ஏரியானா டேனோட ஏரியா. டேன் ஏரியாங்கும் போது இங்கே சைன் வந்து மைனஸ் ஆகிடும். ஸோ இங்கே மைனஸ் ஆகிடும், அது இங்கே டேன் மட்டும்தான் ப்ளஸ்ஸு, சைனு மைனஸ் வந்துடும். அதான் minus sine of pi by 4ன்னு வந்திருக்கு. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு என்ன பண்ணுறேன்னா சைனுங்கிறது ஆட் ஃபங்க்ஷன். ஓகேவா? சைன் ஆக்சுவலாக add function. So sine add function அப்படிங்கும்போது நம்ம இந்த மைனஸை உள்ளே கொண்டு வந்துடலாம். ஸோ அப்போ மைனஸ் உள்ளே கொண்டு வந்துடலாம். என்ன ஆகும்னா sine inverse of this into sine into minus pi by 4ன்னு வந்துடும். இல்லை, மைனஸ் பை பை 4ன்னு வரும். சைன் மைனஸ் பை 4ன்னு. அப்போது சைன் இன்வெர்ஸ் இன்ட்டு சைன் ஒன்றுன்னு ஆகிடும். So 1 into 1 pi by 4 minus pi by 4ன்னு வந்துடும். ஓகேங்களா? இதனோட வேல்யூ இது ரெண்டும் ஒன்று இருந்தாலும் ஒன்றுன்னு ஆகிடும். ஸோ அப்போ இது வராது. ஸோ அப்போ மைனஸ் பை பை 4 அந்த ஆங்கிள் மட்டும் வரும். So minus pi by 4ன்றது எதில் எதுக்குள்ளே இருக்குன்னா இதுக்குள்ளே இருக்குது. மைனஸ் பை பை 2லேருந்து ப்ளஸ் பை பை 2க்குள்ளே இருக்குது. ஓகேங்களா? இதுக்குள்ளே தான் இருக்குது. ஸோ அப்போ சின்ன வேல்யூவாக தான் இருக்குது. ஸோ அப்போ இதனோட வேல்யூ அந்த சம்மு கேட்டாங்கல்ல, sine inverse into sine of 5 pi by 4ஓட value வந்து மைனஸ் பை பை 4. ஸோ இதுதான் இந்த சம்முக்கான ஆன்சர். ஸோ எக்ஸ்ட்ரா ஞாபகம் வச்சுக்கின்றது இந்த காலம் கோஆர்டினேட் தான். First column, second, first coordinate, second coordinate, இந்த கோஆர்டினேட் மட்டும் ஞாபகம் வச்சுட்டிங்கன்னா இந்த சம்மை ஈஸியாக எழுதப்படும். நெக்ஸ்ட்டு என்ன பாயிண்ட் ஞாபகம் வச்சுக்கணுன்னா மைனஸ் பை பை 2 சைனோட வேல்யூ வந்து மைனஸ் பை பை 2லேருந்து ப்ளஸ் பை பை 2க்குள்ளே தான் வரணும். ஸோ இதை ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ அப்போ கொடுத்துருக்க சம் வந்து எக்ஸஸாக இருக்கா கம்மியாக இருக்கா அப்படின்றத பார்க்கணும். இந்த மைனஸ் பை பை 2லேருந்து ப்ளஸ் பை பை 2க்குள்ளே வருமா இல்லை அதிகமாக வருமா அப்படின்றதையும் பார்த்துக்கணும். ஸோ அதை பார்த்துட்டு இந்த சம் ஒர்க் அவுட் பண்ணால் ஸோ ஈஸியாகிடும். ஸோ சிம்பிள் சம் தான் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தது நம்ம சேனலில் English to tamil translation அவைலபிளாக இருக்குது. நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் மெயில் ஐடி தரேன். வில்லிங் இருக்கவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.